நாட்டுல இருந்து வந்தோம் மலையாளம் அறியும் தமிழிய மலையாளமா இழுத்து பேசுவான் போட்டு ஒற்றுமையா இருக்க இதுக்கு நான் எடுத்துக்க வேணப்பா யாரோ ஒருத்தர் அறிகிட்ரு தேர் ஓ நாட்டுல இருந்து வந்த மனு குட்டி

அப்பவ அதர்க்க வேண்டியதனமா. ஹ, வா. நல்லா இருக்கமா? ஆ, வெள்ளந்த லட்டு எங்க என் மர்மபுளிய காணா? அவன் எங்க கூட வரல. அடடடடடடட. ஏ என்னாச்சு? எங்க அண்ணனோட லாரி ஏத்த வருவேன் சொல்லி பிடிவாதமா

மீனாட்சி அம்மாள் வேளாளர் கல்யாண மண்டபம் அடிவாரம் பழனி விவரத்து படினா அப்படியே நீ படி எனக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அத்தைக்கு பாசமுள்ள பாண்டிய நிலவி கொண்டது அத்தை எங்க அப்பா வாங்கின கடை அசல் பூன மாதிரிதான் இருக்கு ஆனா வட்டி பூத மாதிரி ஆயிடுச்சே கணங்காரங்களை தாங்க முடியல அதனால எல்லாம் வித்து கடனை அடிச்சிட்டேன் ஏன்னா கடன் இல்லாத மனசு தானே கவலை இல்லாத மனுஷன் அம்மாவும் தங்கச்சிகளையும் கூட்டிட்டு நான் பள்ளிக்கே வந்து செட்டில் ஆயிடலாமு இருக்கேன் ஆகவே இனிமேல் கல்யாண மண்டபத்தை யாருக்கும் வாடகைக்கு விட வேண்டாம் வீட்டுக்கு சொந்தக்காரன்டா என் மரும பிள்ளை வரப்போறான் யாராலும் இந்த பக்கம் வந்தீங்க அப்புறம் பாத்துங்க வேற தண்ணிய பாருங்கடா ஒரு காசு கொடுத்துட்டு பாசில ஆட்டோவை நிறுத்திட்டோம் பாய் கொடுத்து தலையாணி கொடுத்துரு மாஸ்க் பாயினாலே கல்யாணம் சாப்பாடு ஓசை சாப்பிட்டோம்